அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தா, போன வீடியோனுடைய கண்டினியூவேஷன் என்னது அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம வந்து +1 கெமிஸ்ட்ரியில் வந்து யூனிட் 11 ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற லெசனில் வந்து டிடெக்ஷன் ஆஃப் sulphur, அப்புறம் detection of phosphorus, detection of halogens பார்க்க போகிறோம் பை யூசிங் லசைன் ஃபில்ட்ரேட். சரியா? ஃபஸ்ட்டு ஒன் வந்து detection of sulphur. Detection of sulphur by Lassaigne test. Okay, Lassaigne's test, அதாவது வந்து சல்பரை கண்டறியும் சோடியம் உருக்குச்சாறு சோதனை. சரியா? சல்பரை கண்டறியும் சோடியம் உருக்குச்சாறு சோதனை. சரியா? சோடியம் உருக்குச்சாறு சோதனை, உருக்குச்சாறு சோதனை அப்படிங்கிறது பேரு. இப்போ நம்ம இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் எடுப்போம். CH3CN, இதுக்கு பேர் என்ன? Methyl cyanide. இதில் என்ன இருக்கு? நைட்ரஜன் இருக்கு. நம்ம போன வீடியோ கிளிப்பில் பார்த்தோம் நைட்ரஜன் எப்படி கண்டுபிடிக்கிறது. இப்போ CH3CNS, இதில் பாருங்க நைட்ரஜன் sulphur இருக்கு. அப்போ sulphur நம்ம என்ன செய்யலாம்? அந்த டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிச்சிடலாம். நைட்ரஜன் sulphur வந்து நம்ம என்ன செய்யலாம்? sulphur உள்ள காம்பவுண்ட் நிறைய இருக்கு, தயோஃபின் இருக்கு, அப்படிதானே? நிறைய காம்பவுண்ட். நம்ம சல்பரை கண்டுபிடிக்க நம்ம என்ன செய்யறோம்? அந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணுறோம். இப்போ அதில் மூணு இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா சோடியம் நைட்ரோ புரூசைடை யூஸ் பண்ணுறது. சோடியம் நைட்ரோ புரூசைடு, சரியா? அதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம், சோடியம் நைட்ரோ புரூசைடு டெஸ்ட். ரெண்டாவது என்னது அப்படின்னு பார்த்தா lead acetate, acetic acid use பண்ணுறோம். Let acetate test. சரியா? Let acetate சோதனை. சரியா? Let acetate test அப்படின்னு சொல்லக்கூடியது. மூணாவது வந்து ஆக்சிடேஷன் மெத்தட். மூணாவது என்னது? ஆக்சிடேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோதனை, ஆக்சிடேஷன் டெஸ்ட். இந்த மூணையும் ஒவ்வொன்றையும் பற்றி பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ சோடியம் நைட்ரோ புரூசைடு சோதனை. Sodium first one sodium nitro prusside. சரியா? புரூசைடு சோதனை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லைப்பா. சோடியம் நைட்ரோ புரூசைடு வந்து நம்ம வச்சிருப்போம் லேபில், ஒரு பாட்டில் என்ன செஞ்சிருப்போம், இந்த மாதிரி இருக்கும். சோடியம் நைட்ரோ புரூசைடு அப்படின்னு ஒட்டியிருப்போம். சரிங்களா? லேபில் ஒட்டி வச்சிருப்போம். இதை எடுத்து ஒரு ட்ராப் ஊற்றிட வேண்டியதான். எதோட ஊற்றணும்னா லசைன் ஃபில்ட்ரேட்டோடு ஊற்றணும். சரியா? லசைன் ஃபில்ட்ரேட் எப்படி தயார் பண்ணுறதுங்கிறது போன வீடியோ கிளிப்பில் சொன்னேன். அப்போ இப்போ எக்ஸாம்பிளாக வந்து இப்போ நம்ம லசைன் ஃபில்ட்ரேட் sulphur வச்சு செய்யுங்க. சல்பரில் என்ன கிடைக்கும்? சோடியம் ப்ளஸ் sulphur ரெண்டும் சேர்ந்தா என்ன கிடைக்கும்? சோடியம் சல்பைடு, அப்படிதானே? அவங்க பேலன்ஸ் பண்ணிங்க ஈக்குவேஷன். அப்போ சோடியம் சல்பைடில் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? சோடியம் நைட்ரோ புரூசைடு என்ன செஞ்சிட வேண்டியதான், ஊற்றிட வேண்டியதான். சோடியம் நைட்ரோ புரூசைடு ஃபார்முலா என்னது? அதான் முக்கியமானது. அப்போ வந்து Na2S plus சோடியம் நைட்ரோப்ரூசைடு. சரியா? Fe CN 5 times NO ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் வந்து சோடியம் நைட்ரோ புரூசைடு. இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய என்னன்னு பார்த்தா CN6க்கு பதிலாக CN 5 times NO இருக்கு. அதை முக்கியமாக நம்ம பார்த்துக்கணும். CN 5 times NO. அது மாதிரி சோடியம் வந்து Na4 கிடையாது, Na2 அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், இதை நல்லா நம்ம என்ன செய்யணும், நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்போ நமக்கு இப்போ என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்றும் இல்லை, இது போய் அப்படியே போய் சேர்ந்துரும், Na4 ஆயிரும். எது போய் சேருது? sulphur போய் அப்படியே போய் சேர்ந்துரும், Na4 ஆயிரும். அப்போ என்ன கிடைக்கும்? நம்ம ஒரு ட்ராப் எடுத்து ஊற்றவும் நம்ம டெஸ்ட் டியூப்பில் வந்து என்ன எடுத்துக்கோம் அப்படின்னு பார்த்தா Na2S இருக்கும் இந்த இடத்துல. இதை எடுத்து ஒரு ட்ராப் ஊற்றவும் அது அப்படியே என்ன செய்யும், காம்பவுண்ட் ஃபார்மேஷன் ஆயிரும். என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தியா, Na4. சரியா? அப்புறம் Fe, அப்புறம் CN 5 times, அப்புறம் NOS. அப்போ சோடியம் நைட்ரோப்ரூசைடு வந்து எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தா சோடியம் நைட்ரோ சல்போ புருசைடாக மாறுது. சரியா? என்ன கலர் அப்படின்னு பார்த்தா ஊதா நிறம். என்ன கலர் வருது? ஊதா நிறம் வருது. சரியா? தயோ நைட்ரோப்ரூசைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேர்மம். சரியா? ஊதா நிறத்துல இருக்கு. இது வந்து டெஸ்ட் சோடியம் நைட்ரோப்ரூசைடு சோதனை. இதுக்கு பேர் என்னது? சோடியம் நைட்ரோப்ரூசைடு சோதனை. ரெண்டாவது என்னது அப்படின்னு பார்த்தா let acetate சோதனை. சரியா? ரெண்டாவது டெஸ்ட் வந்து let acetate சோதனை பார்க்கணும். சரியா? ரெண்டாவது லெட்டு அசிட்டேட் சோதனை. இதுல என்ன சேர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தா lead acetate plus acetic acid ரெண்டுமே சேர்த்துக்கிறோம். சரியா? Let acetate சோதனையில வந்து அப்போ அதே மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். எது அப்படின்னு பார்த்தா அந்த சோடியம் சல்பேடை எடுத்துக்கணும். டெஸ்ட் டியூப்ல நம்ம வந்து இன்னொரு பாட்டில் நம்ம என்ன செஞ்சிருப்போம், இந்த மாதிரி ரீஜென்ட் பாட்டில் வந்து let acetate solution அப்படின்னு போட்டுருவோம். அதை எடுத்து ஒரு ட்ராப் ஊற்றிட வேண்டியதான். சரியா? அசிட்டிக் ஆசிட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கரும நிற வீழ்படி கிடைக்கும். இது ஊதா நிறம், அங்கே என்னது கரும நிறம். எழுதி பார்ப்போமா? Na2S plus lead acetate CH3 COO twice ஞாபகம் வச்சுக்கணும். 2 ப்ளஸ் லெட்டுக்கு என்னது 2 ப்ளஸ்னால அசிட்டேட் அயனிக்கு வந்து +1. சரியா? ஸோ டுவைஸ். சரியா? Let acetate plus கியூஸ் என்னது அப்படின்னு பார்த்தா என்ன கிடைக்கும்? Let sulphate. ரெண்டு சோடியம் இதில் போய் சேர்ந்துடும். அசிட்டிக் சோடியம் அசிட்டேட் கிடைக்கும். அப்போ let sulphate இதான் கருமை நிற வீழ்படிவு, பிளாக் ப்ரிசிப்டேட் அப்படின்னு சொல்லுவோம். பிளாக் பிபிடி. சரியா? கருமை நிற வீழ்படிவு பிளாக் ப்ரிசிப்டேட். சரியா? Plus CH3 COONA sodium acetate. இது பேர் என்னது? சோடியம் அசிட்டேட் கிடைக்குது. அப்போ இன்னொரு சோதனை என்ன அப்படின்னு பார்த்தா ஆக்சிடேஷன் டெஸ்ட், ஆக்சிஜனேற்ற சோதனை. நான் அதை பார்த்துவோம் எப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சோடியம் நைட்ரோபுருசைடில் ஊதா நிறம். சரியா? லெட் அசிட்டேட்ல என்ன நிறம்? கருமை நிற வீழ்படிவு. சரியா? அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரியா? இப்போ அடுத்து என்னதுன்னா இதை அழிச்சுக்கிறோம்.
ஆக்சிடேட்டர் வினை. சரியா? Oxidation test, oxidation agent use பண்றோம். சோடியம் கார்பனேட் மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட் யூஸ் பண்றோம். சரியா? Sodium carbonate and potassium nitrate. இப்போ ஆக்சிடேஷன் டெஸ்ட் மூணாவது ஆக்சிடேஷன் டெஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆக்சிடேட்டர் சோதனையில் வந்து நம்ம முதல்ல வந்து சோடியம் கார்பனேட் மற்றும் potassium, sodium carbonate plus potassium nitrate அந்த லசைன் ஃபில்ட்ரேட்டோட சேர்ந்து நினைச்சிடும் ஆட் பண்ணும்போது அங்கே ஆக்சிடேட்டர் வினை நடைபெறுது. சரியா? அப்புறம் என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா அதை தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து எதை ஊற்றுறோம்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அண்டு பேரியம் குளோரைடை ஊற்றணும். சரிங்களா? அப்போ எழுதி பார்த்துருவோம். இப்போ வந்து Na2CO3, சரியா, ப்ளஸ் sulphur ஆக்சிடேஷன் நடக்கும். சரியா? என்ன ஆக்சிடேஷன் அப்படின்னு பார்த்தா இது வந்து ஆக்சிடேசிங் ஏஜென்ட்ஸ், இது வந்து இதை வந்து ஆக்டிவேட் பண்ணும். சரிங்களா? அப்போ சோடியம் கார்பனேட் வந்து சோடியம் சல்பேட்டா மாற்றிடும், சல்பரை வந்து சல்பேட்டா மாற்றிடும். phosphorous இருந்தால் சோடியம் பாஸ்பேட்டா மாறிடும், சோடியம் சல்பேட் இருந்தால் சோடியம் சல்பேட்டா மாறும். Na2SO4, சரியா, ப்ளஸ் என்னது கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளிக்கும் CO2, சரியா, ப்ளஸ் CO2. நம்ம சமன்பாடை சமன் செய்யுமா? எத்தனை இருக்கு? 4. சல்பேட் கரெக்ட் ஆயிடுச்சு, எல்லாமே என்ன பேலன்ஸ் ஆயிடுச்சு. இந்த சோடியம் சல்பேட் தான் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை ஊற்றி அதாவது பேரியம் குளோரைடு நம்ம ஊற்றி ரியாக்ட் பண்ணும்போது என்ன நடக்கும் பாருங்க, வெண்மை நிற வீழ்படிவு வந்துருமா? பேரியம் சல்பேட் உங்களுக்கு தெரியும். பேரியம் சல்பேட் என்னது? வெண்மை நிற வீழ்படிவு, ஒயிட் பிரிசிபிடேட். சரியா? ஒயிட் பிரிசிபிடேட் அப்படின்னு சொல்லுவோம். ப்ளஸ் சோடியம் குளோரைடு ஃபார்ம் ஆயிரும். அவ்வளோதான். இதான் என்னது? ஆக்சிடேஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நம்ம வந்து டிடக்ஷன் ஆஃப் halogens. சரி, அடுத்த டெஸ்ட் போகிறோம். டிடக்ஷன் ஆஃப் halogens by என்னது? Lassaigne test. ஹாலஜன்ஸை வந்து நம்ம லசைன் ஃபில்ட்ரேட் மூலமா எப்படி கண்டுபிடிக்கிறது? சரியா? லசைன் டெஸ்ட், அதாவது ஹாலஜன்களை கண்டறியும் சோடியம் உருக்குச்சாறு சோதனை. சரியா? ஹாலஜன்களை கண்டறியும் சோடியம் உருக்குச்சாறு சோதனை. சரியா? சோடியம் உருக்குச்சாறு சோதனை. சரியா? அது என்ன அப்படின்னு பார்த்தா இப்போ நம்ம வந்து halogens இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளாக வந்து ஒரு காம்பவுண்டு பேர் சொல்லுங்க. halogens உள்ள காம்பவுண்ட் என்னது எடுத்துக்கலாம்? குளோரோபென்சின் எடுத்துக்கலாம், அப்படிதானே? அந்த குளோரோபென்சின் இப்போ C6H5Cl. சரியா? குளோரோபென்சின் எடுத்துக்கலாம். அது என்னது? ஆர்த்தோ டைகுளோரோபென்சின் எடுத்துக்கலாம். இதெல்லாம் halogens இருக்கு. ஆர்த்தோ டைப்ரோமோ பென்சின் எடுத்துக்கலாம். இந்த ஹாலஜன் உள்ள காம்பவுண்ட்ல வந்து இப்போ சோடியம் வந்து ஹாலஜனோட ரியாக்ட் பண்ணுது. ஹாலஜன் எதெல்லாம் இருக்கலாம்? மேபி குளோரினா இருக்கலாம், புரோமினா இருக்கலாம், அயோடினா இருக்கலாம். சரியா? எதனாலும் இருக்கலாம். ரியாக்ட் பண்ணும்போது ஒரு லசைன் ஃபில்ட்ரேட் கிடைக்குது. இதுக்கு பேர் என்னது?
லாசிகன்ஸ் வடிச்சாறு அப்படின்னு பேரு. சோடியம் ஹாலைடு இதுக்கு பேர் தான் என்னது? லாசிகன்ஸ் வடிச்சாறு, உருக்குச்சாறு அப்படின்னு சொல்றது. லாசிகன்ஸ் வடிச்சாறு அல்லது உருக்குச்சாறு அப்படிங்கிறத சொல்றோம். இப்போ இதுல தான் நம்ம சில்வர் நைட்ரேட் யூஸ் பண்ணணும். இந்த NaXல வந்து நைட்ரிக் ஆசிட் மற்றும் சில்வர் நைட்ரேட் யூஸ் பண்றோம். இந்த வீழ்படிவை பொறுத்து நம்ம என்ன செய்யலாம், என்ன காம்பவுண்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரியா? இது பார்த்தோன்னே தெரியும் என்ன வெளியே போவோம், AgX வெளியே போகும். இதை பார்த்தோன்னே தெரியும் NaNO3 form ஆயிடும். அப்போ என்ன கிடைக்கும்? அப்போ AgX plus NaNO3. இப்போ இது ஒவ்வொன்றும் நம்ம தனித்தனியாக எழுதி பார்க்கணும், அப்படிதானே? எதுக்கு? குளோரினுக்கு எழுதி பார்க்கணும், புரோமினுக்கு எழுதி பார்க்கணும், அயோடினுக்கு எழுதி பார்க்கணும். எப்படி? ஒரு அட்டவணை மாதிரி ஒரு புத்தகத்தில் கொடுத்துருக்கு, அதை கூட நம்ம என்ன செய்யலாம், போட்டு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம எக்ஸாம்பிளாக வந்து நான் வந்து NaCl use பண்ணுறோம் வச்சுக்கோ, என்ன கிடைக்கும்? AgNO3 use பண்ணால் நம்ம என்ன கிடைக்கும்? AgCl plus என்னது? NaNO3. வெண்மை நிற வீழ்படிவு கிடைக்கும், தயிர் போன்ற வெண்மை நிற வீழ்படிவு. சரியா? இந்த வீழ்படிவு நிறத்தையும் அது என்னதுங்கிறத கண்டுபிடிச்சிடணும். AgCl வீழ்படிவு வரும். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளாக வந்து Na BR வச்சுக்கோம். NaBr எடுத்து AgNO3 போட்டு ரியாக்ட் பண்ணுறோம். எது வெளியே போவோம்? இது வீழ்படிவாக NaNO3 வெளியே வந்துடும், AgBr. சரியா? ப்ளஸ் வெளிர் மஞ்சள் நிற வீழ்படிவு. இது பேர் என்னது? வெளிர் மஞ்சள் நிற வீழ்படிவு NaNO3. சரியா? அடுத்து என்னது? Na iodine. சரியா? NaI plus AgNO3. Okay, என்ன வெளியே போவான்? AgI நமக்கு ப்ரிசிபிடேட் ஆயிரும். மஞ்சள் நிற வீழ்படிவு. என்னது? மஞ்சள் நிற வீழ்படிவு. சரியா? ப்ளஸ் NaNO3. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த வீழ்படிவு புல்லும் அமோனியா கரைசல்ல வந்து எப்படி கரையுது அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஐடென்டிஃபை பண்ணலாம். அப்போ வீழ்படிவின் நிறம், சேர்மத்தில் உள்ள ஹாலஜன்கள் அமோனியாவில் கரையும் திறன், ஒரு அட்டவணை போட்டிருப்போம். சரியா? வீழ்படிவின் நிறம், அப்புறம் சேர்மத்தில் உள்ள ஹாலஜன். சரியா? சேர்மத்தில் உள்ள ஹாலஜன்கள், ஹாலஜன். சரியா? அப்புறம் என்னதுன்னா அமோனியா கரைசலில், அமோனியா கரைசல்னா என்ன? அமோனியா ஹைட்ராக்சைடு. சரியா? அமோனியம் ஹைட்ராக்சைடு. சரியா? அமோனியா ஹைட்ராக்சைடு கரைசலில் கரையும் திறன், அது பேர் என்னது? சாலிபிலிட்டி. சரியா? கரையும் திறன், கரையும் திறனை வச்சு நம்ம என்ன செய்யலாம், பிரிக்கிறோம். எப்படி அப்படின்னு பார்க்கணும். சரியா? இப்போ பாருங்க, ஹாலஜன்கள் என்னெல்லாம் இருக்கு? தனிம சொல்றீங்களா? Fluorine, chlorine, bromine, iodine. Okay, சரி. இப்போ என்னன்னா நமக்கு வந்து AgCl வீழ்படிவு ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. Cl இருந்தால் AgCl வீழ்படிவாகும். இது தயிர் போன்ற வெண்மை நிற வீழ்படிவு, தயிர் போன்ற வீழ்படிவின் நிறம், தயிர் போன்ற வெண்மை நிற வீழ்படிவு, அப்படிதானே? வெண்மை நிற வீழ்படிவுன்னு சொல்லுவோம். அதாவது வந்து கர்டி ஒயிட் பிரிசிபிடேட். சரியா? கர்டி ஒயிட் ப்ரிசிபிடேட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது குளோரினை இண்டிகேட் பண்ணுது. அது எதை இண்டிகேட் பண்ணுது? குளோரினை இண்டிகேட் பண்ணுது. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா அமோனியா கரைசல்ல எளிதில் கரையும். எளிதில், சரி, என்னது? அமோனியாவில் கரையும். எளிதில் அமோனியாவில் கரைகிறது. சரியா? அதாவது சாலிபிளாக இருக்கும் அமோனியாவில் வந்து சாலிபிள். சரியா? அடுத்து என்னது? குளோரினுக்கு அப்புறம் புரோமின். வெளிர் மஞ்சள் நிறம். வெளிர் மஞ்சள் நிறம். சரியா? மஞ்சள் நிறம். சரியா? இது என்னது அப்படின்னு பார்த்தா என்னது? ஸ்பேரிங்லி சாலிபிள், குறைந்த அளவு கரையும். அமோனியா கரைசல் நினைச்சியும் குறைந்த அளவு, ஸ்பேரிங்லி சாலிபிள் அப்படின்னு அர்த்தம், குறைந்த அளவு கரையும். சரியா? அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா குளோரின் புரோமினுக்கு அப்புறம் அயோடின் இருக்கு, அப்படிதானே? அயோடின் அது எல்லோ கலர், மஞ்சள் நிறம். இன்சாலிபிள் இது அமோனியா கரைசல். சரியா? அப்போ எல்லோ மஞ்சள் நிறம், வெளிர் மஞ்சள் கிடையாது, என்னது மஞ்சள் நிறமே இருக்கும். சரியா? அது என்னது? அயோடின்னு. இது என்னது அப்படின்னு பார்த்தா இன்சாலிபிள். இந்த வந்து இந்த மஞ்சள் நிறம் என்ன செய்யாது? நம்ம அமோனியா கரைசல்ல வந்து கரையாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த ஹாலஜன்ஸோட sulphur, சரிங்களா, நைட்ரஜன்லாம் சேர்ந்து இருந்தா எப்படி? இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு காம்பவுண்ட் நம்ம எடுத்துக்கலாம். ஹாலஜனோட பென்சின் டைசோனியம் C6H5N2Cl. இப்போ பாருங்க, halogens இருக்கு, sulphur நைட்ரஜன் இருக்கு, கரெக்டா? பென்சின் டைசோனியம் குளோரைடு halogens இருக்கு, நைட்ரஜன் இருக்கு, halogens இருக்கு. வேற என்ன காம்பவுண்ட் எடுத்துக்கலாம்? sulphur இருக்கிற மாதிரி. அப்போ இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த மாதிரி ஒரு காம்பவுண்ட் இருக்கு, CH2 CH2 Cl dichloro ethane என்னது தயால் அப்படிங்கிற இந்த மாதிரி காம்பவுண்ட். சரியா? இதில் வந்து sulphur இருக்கு, குளோரைடு இருக்கு. சரியா? டைக்ளோரோ ஈத்தேன் தயால் அப்படிங்கிற சேர்மம் எடுத்துக்கலாம், எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து நைட்ரஜன் sulphur ரெண்டுமே சேர்ந்த மாதிரி காம்பவுண்ட் இருக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இது இன்டர்ஃபியர் ஆகும். நைட்ரஜன் sulphur என்ன செய்யும்? இது இன்டர்ஃபியர் ஆகுது. அப்போ அதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறது வந்து உங்க புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தா இதை அழிச்சிக்கலாமா? அப்போ இந்த வீழ்படிவை பொறுத்து நம்ம என்ன செய்யறோம்? கிளாஸிஃபை பண்ணுறோம். ஏஜிசிஎல்னா வெண்மை நிற தயிர் போன்ற வெண்மை நிற வீழ்படிவு, ஏஜிபிஆர்னா வெளிர் மஞ்சள் நிறம், ஏஜிஐனா என்னது? மஞ்சள் நிற வீழ்படிவு. இது வந்து அமோனியால என்ன பண்ணுது? எளிதில் கரையுது. ஏஜிபிஆர் என்ன பண்ணுது? அமோனியால வந்து ஸ்பேரிங்லி சாலிபுள். என்ஏ ஏஜிஐ என்ன செய்யுது? இன்சாலிபுள். அமோனியா கரைசல்ல வந்து இன்சாலிபிளா இருக்கு அப்படிங்கிறது பார்த்து வச்சுக்கணும். இப்போ அடுத்து என்னதுன்னா, இப்போ நைட்ரஜனும் சல்பர்லாம் இருக்கும்போது அது என்ன நடக்குது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க புத்தகத்துல. சரியா? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா நைட்ரிக் ஆசிட்டை வச்சு ஹீட் பண்ணிக்கணும். சரியா? அப்போ பாருங்க, இப்போ NaCN இதை வந்து நைட்ரிக் ஆசிட் வச்சு நம்ம முதல்ல ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணால் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தா HCN case வெளியே போயிடும், ஹைட்ரஜன் சயனைடு கேஸ் வெளியே போயிடும், ப்ளஸ் NaNO3 இருக்கும். சரியா? நம்ம பார்த்து வச்சுக்கோம். சரிங்களா? அடுத்தது இந்த சோடியம் சல்பேட் இருக்கு வச்சுக்கோங்க, HNO3, hydrogen sulphate வாயு வெளியே போயிடும், H2. சரி, ஹைட்ரஜன் சல்பேட் வாயு வெளியே போயிடும், H2S. சரியா? இங்கே ரெண்டு போட்டுக்கோங்கன்னா H2S H2S Na இங்கே ரெண்டு போட்டால் +2 NaNO3, hydrogen sulphide வாயு வெளியே போயிடும். அப்ப நல்லா கவனிக்கணும். இந்த மாதிரி நைட்ரஜனும் சல்பரும் இன்டர்ஃபியர் ஆகாமல் இருக்கிறது நம்ம நைட்ரிக் ஆசிட் வச்சு நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான். இந்த மாதிரி ஹீட் பண்ணால் வச்சுக்கோ, ஹீட் பண்ணும்போது நமக்கு என்ன செஞ்சிடும்? ஹைட்ரஜன் சல்பேட் வாயு, sulphur வந்து ஹைட்ரஜன் சல்பேட்டாக வெளியே போயிடும், சயனைடு வந்து ஹைட்ரஜன் சயனைடாக வெளியே போயிடும். அப்படி இல்லை இந்த ரியாக்ஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. இப்போ NaCN இருக்கு வச்சுக்கோ, அந்த AgNO3 நம்ம சேர்க்கிறோம்ல, அந்த AgNO3 சேர்ந்து AgCN ஆயிடும். இது ஒரு ப்ரிசிபிடேட். சரியா? NaNO3 அப்போ இது இன்டர்ஃபியர் ஆயிரும், AgNO3 வீழ்படிவு ஆயிரும். அதே மாதிரி சோடியம் சல்பேடு AgNO3 react பண்ணும்போது என்ன மாறும்? Ag2S அப்படித்தானே, ப்ளஸ் NaNO3, இது ஒரு வீழ்படிவு ஆயிரும். இந்த மாதிரி. சரியா? ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? Ag2S வீழ்படிவு ஆயிரும். இந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்குது, பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து கடைசியில் என்னன்னா டெஸ்ட் ஃபார் phosphorous பார்த்துருவோம். பாஸ்பரஸை எப்படி கண்டுபிடிக்கிறது? Test for phosphorus. Phosphorus வந்து நமக்கு சாலிட் ஸ்டேட்ல தான் இருக்கும், திண்மமாக தான் இருக்கும். சரிங்களா? அதே நம்ம வந்து ஆக்சிடேஷன் மெத்தட் தான். இந்த ஆக்சிடேஷன் மெத்தட் எங்க பார்த்தீங்க சொல்லுங்க? ஆக்சிடேஷன் டெஸ்ட். சரியா? Reduction of phosphorus, reduction of phosphorus என்னது பை யூசிங் என்னது அப்படின்னு பார்த்தா லசைன் ஃபில்ட்ரேட், பை லசைனுடைய ஃபில்ட்ரேட் யூஸ் பண்ணி செய்யுது. சரியா? அதாவது வந்து சோடியம் உருக்குச்சாறு சோதனை மூலமா பாஸ்பரஸை கண்டறிய, சோடியம் உருக்குச்சாறு சோதனை மூலம் பாஸ்பரஸை கண்டறிதல். சரியா? பாஸ்பரஸை கண்டறிதல். இது என்ன சோதனை புத்தகத்தில் கொடுத்துருக்கு நிறைய இருக்கு. இதுல வந்து ஆக்சிஜனேற்ற வினை தான் கொடுத்துருக்கு. புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்கு? ஆக்சிஜனேற்ற வினை. சரியா? அப்போ ஆக்சிஜனேற்ற வினைனா என்ன நம்ம ஏற்கனவே தெரியும். நம்ம அந்த sulphur பார்த்தோம்ல, சோடியம் கார்பனேட் பொட்டாசியம் நைட்ரேட்டை வச்சு ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணும்போது நம்ம என்ன அது ஆக்சிடைஸ் ஆகும். phosphorous இருந்தால் சோடியம் பாஸ்பேட் ஆகும், அப்படிதானே? அப்போ எழுதி பார்த்தோமா? அப்போ வந்து phosphorous இது வந்து திண்மம், சரியா? சாலிட் அந்த பாஸ்பரஸ்ல வந்து நம்ம என்ன செய்யறோம்? சோடியம் கார்பனேட் மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட் மிக்சர் ரெண்டும் சேர்ந்த கலவையை என்ன செய்யணும்? உள்ள கொட்டிடணும். என்ன? ரெண்டும் சேர்ந்த கலவை. இந்த கலவையை நம்ம என்ன செய்யணும்? இதோட மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி பாயில் பண்ணணும். இந்த பாஸ்பரஸ் வந்து ஆக்சிடைஸ் ஆயிடுது, சோடியம் பாஸ்பேட் ஆயிடுது. சரியா? அப்போ Na3PO4, இது பேர் என்னது? Sodium phosphate. Sodium phosphate. இந்த சோடியம் பாஸ்பேட் என்ன? இதுதான், இது வந்து வீழ்படிவா இருக்கும். இந்த சோடியம் பாஸ்பேட்டை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா வாட்டர் மற்றும் அடர் பாயில் பண்ணணும். சரிங்களா? இதை வந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா அடர் நைட்ரிக் அமிலம். இப்போ எக்ஸாம்பிள் சோடியம் பாஸ்பேட்டாக மாறிடுச்சு. அதாவது வந்து phosphorous வந்து ஆக்சிஜனேற்றம் அடைந்து என்னவா மாறுது? அடைந்து சோடியம் பாஸ்பேட்டாக மாறிடுச்சு. சரியா? இப்போ இதில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா வாட்டர் மற்றும் அடர் என்னது HNO3 போட்டு ஹீட் பண்ணுறோம். என்ன பாயிலிங் பண்ணுறோம். பாயில்டு பண்ணி நம்ம சாறை இறக்கணும். நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து ஒரு கரைசல் கிடைக்கும். சாறு இறக்கப்பட்ட கரைசல். அதுக்கு பேர் என்னது? சாறு இறக்கப்பட்ட கரைசல். சரியா? அந்த சாறு இறக்கப்பட்ட கரைசல்ல தான் நம்ம இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா இப்போ என்ன இருக்கு, அதை இங்கே வச்சிருவோம். சாறு இறக்கப்பட்ட கரைசல் இருக்கு. சரியா? இதுல வந்து அமோனியம் மாலிப்டேட் சேர்க்கணும். எதை சேர்க்க போறோம்? அமோனியம் மாலிப்டேட். சரியா? அமோனியம் மாலிப்டேட் சேர்க்கிறோம். அது ஃபார்முலா என்னன்னு பார்த்தா NH4 twice MoO4. இதான் அமோனியம். இது புத்தகத்தில் இல்லை, இதெல்லாம் நம்ம எழுதிட்டோம். அமோனியம் மாலிப்டேட். உடனே என்ன வீழ்படி அப்படின்னு பார்த்தா கானரி மஞ்சள். கானரி மஞ்சள். சரியா? ஆழ்ந்த மஞ்சள் நிறம். சரியா? கானரி எல்லோ பிரிசிப்டேட். கானரி எல்லோ சொல்யூஷனாகவும் இருக்கலாம், அல்லது என்ன இருக்கலாம், பிரிசிப்டேட்டாகவும் இருக்கலாம். காரணம் என்னன்னு பார்த்தா இந்த அமோனியம் மாலிப்டேட் வந்து அந்த பாஸ்பேட்டோட சேர்ந்து அமோனியம் பாஸ்போ மாலிப்டேட்டா மாறிடுச்சு. அப்போ இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா அமோனியம் NH4 twice வந்து எப்படிமா thrice PO4 12 MoO3. சரியா? அமோனியம் பாஸ்போ மாலிப்டேட். இது பேர் என்னது? அமோனியம் பாஸ்போ மாலிப்டேட்டாக மாறிடும். அமோனியம் பாஸ்போ மாலிப்டேட். சரியா? அமோனியம் பாஸ்போ மாலிப்டேட்டாக மாறுது. அதனால தான் என்ன கலர் வருது? கானரி எல்லோ ப்ரிசிப்டேட் வருது அப்படிங்கிறது தெரியும். அப்போ இந்த டெஸ்ட்டில் வந்து நம்ம sulphur பார்த்தோம். சல்ஃபருக்கு வந்து மூணு என்னெல்லாம், முதல்ல வந்து ஊதா நிறத்தை தரக்கூடிய சோடியம் நைட்ரோ புருசைடு டெஸ்ட் பார்த்தோம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு பகுதி என்னது லசைன் ஃபில்ட்ரேட் எடுக்கும். So a portion of lassaigne filtrate. சரி, சோடியம் உருக்குச்சாறு, எல்லாத்துக்குமே சோடியம் உருக்குச்சாறு வினை எழுதி தான் நம்ம என்ன செய்யணும், அது எழுதணும். சரிங்களா? ஊதா நிறம் தந்துச்சு இது சோடியம் நைட்ரோ புருசைடு. அடுத்து என்னது? Let acetate சோதனை பார்த்தோம், கரும நிற வீழ்படிவு தந்துச்சு. ஓகே, அடுத்து வந்து என்ன பார்த்தோம்? ஆக்சிடேஷன் டெஸ்ட், பேரியம் குளோரைடு பார்த்தோம்னா வெண்மை நிற வீழ்படிவு கிடச்சிட்டு. ஓகே, அடுத்து வந்து டெஸ்ட் ஃபார் சல்ஃபருக்கு அப்புறம் என்னது? சல்ஃபருக்கு அப்புறம் என்ன டெஸ்ட் பார்த்தோம்? டெஸ்ட் ஃபார் halogens பார்த்தோம். அதில் AgCl வந்து என்னது? தயிர் போன்ற வெண்ணிற வீழ்படிவு. சரியா? அப்புறம் AgBr பார்த்தோம், வெளிரிய மஞ்சள் நிற வீழ்படிவு பார்த்தோம். அடுத்து என்னது? AgI பார்த்தோம், மஞ்சள் நிற வீழ்படிவு. சரியா? அமோனியாவில் இதனுடைய கரைதிறனை பார்த்துட்டோம். அடுத்து என்னதுன்னா பாஸ்பேட், பாஸ்பரஸை கண்டுபிடிக்கிறது. சாரி, பாஸ்பரஸை கண்டுபிடிக்கிறது. இந்த பாஸ்பரஸை வந்து நம்ம சோடியம் பாஸ்பேட்டை ஆக்சிடேஷன் பண்ணி அதில் அமோனியம் மாலிப்டேட் சேர்த்து அமோனியம் பாஸ்போ மாலிப்டேட் உருவாகிறதுனால நமக்கு கானரி மஞ்சள். சரியா? அதாவது கானரி எல்லோ சொல்யூஷன் அல்லது கானரி எல்லோ பிரிசிப்டேட் கிடச்சிச்சு. ஓகே, ஸோ இதையெல்லாம் நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.